ஸ்வாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
ஸ்வாதி நட்சத்திரத்திற்கு என்ன தசா ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசா. ஸோ இந்த துலாம் ராசியில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே அவளுக்கு அந்த சுவாதிக்கு ராகு தசா ஆரம்பம், ராகுவின் சாரம் அப்படிங்கும்பொழுது ஒரு குழப்பம் இருக்கும் அவளுக்கு. ஆனால் நல்லா ஒரு தெளிவை வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தெரிஞ்சுப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் நிறையா அடிபட்டு கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். அவங்க அப்படி தான் அவங்க லைஃப்பில் கற்றுண்டு முன்னுக்கும் வருவாங்க. அண்ட் சுவாதிட்ட என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாருக்கு கூட இருக்காங்களோ இவங்களுடைய பலம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஸோ ஒரு தைரியம் சொல்கிறதோ மற்றவங்களுக்கு, இல்லை மற்றவங்களுக்காக இவங்க போய் உதவி செய்வதோ, இல்லை அவங்களுக்காக இவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தா நல்லா வர்றது, இந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு இவங்க ஒரு பெரிய பலமாக எப்பொழுதும் இருப்பாங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். ஆனால் அவங்களுக்குன்னு வரும்பொழுது அவங்க பலவீனமாயிடுவாங்க. அண்ட் 18 வருஷ காலம் இந்த ராகு மகாதசா. ஸோ ஜென்ரலி இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ராகுக்கு வந்து எப்போவுமே பிரீத்தி பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ நவகிரகத்தில் ராகுவுக்கு விளக்கேற்றி ராகுவோடைய மூல மந்திரம் சொல்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் லைஃப்பில் எல்லாமே ஒரு தெளிவு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் 4 பாதங்கள் உண்டு. அந்த 4 பாதங்களில் அவங்க என்ன டைமில் பிறக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பாதங்களும் குறைந்து கொண்டே வரும். ஸோ சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு மகாதசா ஆரம்ப காலம் அப்படிங்கும்பொழுது ராகு ஜாதகத்தில் சரியாக அமையவில்லை அப்படின்னா படிப்பு, அவங்களுடைய வாழ்க்கைக்கான முன்னேற்றம் இது எல்லாமே வந்து அவங்களுக்கு தடைப்படும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நல்லா வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பீப்புளோ இல்லாமல் கூட போகலாம். ஜென்ரலி சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னா கூட ராகு மகாதசா ஜாதகத்தில் ராகு சரியா இல்லை அப்படிங்கும் பொழுது வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில இன்றைய ராசி பலன்கள் மற்றும் இந்த நாளுக்கான சுவாதி நட்சத்திரத்திற்கு என்ன தசா கால ஆரம்பம் என்பதை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.